ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். துலாம் லக்கணம் துலாம் ராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 8ஆம் இடமான உங்களுடைய ரிஷப ராசியின் பதிவாகும். இந்த ரிஷப ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த சாரத்தின் வடிவில் உங்களோட ராகு, உங்களோட திசாபதி ஆகிய ராகு பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிற அந்த பதிவாகும். இந்த பதிவானது துலாம் லக்கணம் துலாம் ராசிக்காக தான் நாங்கள் அந்த பதிவை பார்க்கணும்னு அப்படி கிடையாதுங்க. துலா லக்கணமாக இருந்து நீங்கள் வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசை நடக்குமான ராகு திசை ராகுபதி நடக்குமானால் கட்டாயமாக நீங்கள் இந்த பதிவை பார்க்கலாம். 100% அப்படியே பூர்ணமாக பாவக ரீதியாக உங்களுக்கு பலன் சிறப்பாக பலன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இந்த ராகு திசையானது பார்த்தீங்கன்னா ராகு திசை ராகு புத்தி. இந்த ராகு திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 18 ஆண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. அதே மாதிரி ராகு திசை ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 வருடமும் 8 மாதமும் 12 நாட்கள் வரையும் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இது பார்த்தீங்கன்னா உங்கள் லக்கணத்தை எண்ணி வர 8ஆம் இடமான உங்களுக்கு ரிஷபத்தில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது பார்க்கலாங்க. அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குங்க? கீர்த்திக்கு 2ஆம் மாதம், 3ஆம் மாதம், 4ஆம் மாதம் இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னாக்கா ரோகிணி 1 2 3 4 பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா மிருக சீசம் 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் இருக்கும். ஓகே, மொத்தம் 9 பாதம் இருக்கும். அப்போ இந்த இடத்துல அதாவது கீர்த்திகை சாரத்தில் உங்களோட தசாபதி நாயகர் ராகு பகவான் இருந்து தசாபதி என்ன பலனை கொடுப்பார்? அப்போ உங்கள் லக்கணத்துக்கு 8ஆம் இடம். ஆனால் ரிஷப வீடுங்க பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ராகு வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற இடம். ஓகேங்களா? அப்போ ராகு வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சு உச்சம் பெற்று உங்களுக்கு அதாவது தசாபதி நடத்துகிறார். ஓகே, அப்போ அங்கே என்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ 11 சிம்மம். அப்போ கீர்த்தி 11 சம்மந்தம், 8 சம்மந்தப்பட்டு 11 சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது நம்மளோட முன்னேற்றம், நம்மளோட செயல்பாடு, நம்ம பெறக்கூடிய லாபம், நம்ம பெறக்கூடிய பேர் புகழ் பட்டம், இதுக்கு அந்த அமைப்புக்காக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கட்டாயமாக நாம் ஊர் விட்டு ஊர் போகிறது இந்த காலகட்டம் சிறப்புங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏதோ ஒரு ரூபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளூரில் ஃபேமஸ் ஆகிறோமோ இல்லையோ வெளியூரில் ஃபேமஸ் ஆவோங்க. வெளியூரில் இந்த மாதிரி தசாபத்தி நம்ம வந்து அந்த மாதிரி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா வெளியூரில் நம்மளை சொன்னாவே தெரியக்கூடிய ஆற்றல் இருக்கும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நம்ம முன்னோர்கள் நம்மளோட தந்தை வழியில் இந்த மாதிரிலாம் ஒரு அமைப்பு இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி சாரத்தில் ராகு உட்காந்து பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் ராகு, அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 11 கூடிய சாரத்துலேருந்து அதாவது பாதக சாரத்துலேருந்து நடத்துகிறார். அப்போ 11ங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா பாதக சாரத்துலேருந்து கீர்த்தி சாரம் பாதக சாரம். அப்போ பாதக சாரங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு உள்ளூரில் நம்மளுக்கு செயல்பாடு விடாது. அப்போ வெளியூர் இருக்குமானா வெளியூர் நம்மளுக்கு தெரியும். வெளியூரில் பேர் புகழ் வாங்கினாலும் பார்த்தீங்கன்னாக்கா நாம் நல்லவன் யாரும் சொல்ல மாட்டாங்க நம்மளை. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளோட முன்னோர்கள் அந்த மாதிரி பேர் வாங்கியிருப்பாங்க, நாம் இந்த மாதிரி பேர் வாங்குவோம். அரசு சம்மந்தப்பட்டவங்க, நம்ம ஊர் பெரிய மனுஷங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க பூரா பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு உதவுவாங்க. அதே மாதிரி நம்மளை ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாம், அடுத்த கட்டத்துக்கு போயிடலாங்க. அடுத்து ரோகிணி சாதம் ஒரு ராகுபவன் இருந்து உச்சம் பெற்று அதை உச்சம் பெற்று அந்த தசாபதி இருந்தால் என்ன பலன் கொடுப்பார் பார்ப்போம். அங்கே இந்த இடத்துல 8 சம்மந்தப்படுது. அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா 8 சம்மந்தம் 10 சம்மந்தப்படுதுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது ஒரு படிப்பு விஷயமா இருக்கட்டும், தொழில் விஷயமா இருக்கட்டுங்க, நம்மளோட அச்சீவ்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாம் ஊரு டு ஊர் தாங்க நம்ம போனால் தான் நம்மளோட செயல்பாட்டுக்கு நல்லா இருக்குமோ நல்லா இருக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம முன்வினை கர்ம வினை சொல்லக்கூடிய இப்போ பயணத்துக்கு நம்ம போவோம். அதே இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா தொழில் விஷயமா சம்மந்தப்பட்ட ஒரு பின்னி சூனியம், இப்போ அதுக்கு உண்டான பாதிப்புகள், எதிரிகோட பாதிப்புகள் நிவர்த்திக்காக நம்ம வந்து நிவர்த்தி தேடுறதுக்கு நாம் ஒரு பின்னி அணுகுவோம். சில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் நம்ம ரூட்டு பாயிண்டாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இது கலப்படம் பண்ணி ஒரு சட்டத்துக்கு புறம்பானதை அமைப்புகளை பண்ணி இல்லை ஒரு பொய் பித்தலாட்டம் பண்ணி இந்த மாதிரி அமைப்புகள் பண்ணாதான் வாழ முடியுங்கிற சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்து நம்ம தொடர்பில் நம்மளை ஏற்படுத்தி கொடுக்கும், கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ படிக்கிறதுக்கும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பிட்டு கோல்மால் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மாமியார் சார்ந்த நம்மளுக்கு ஒரு குழப்பங்கள் வரும். தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது தொழிலில் ஒரு பயண தொழிலாக இருக்கும், இல்லைன்னா ஒரு கலப்படம் இயற்கை தொழிலில் ஒரு கலப்படம் பண்ணி நம்ம தொழில் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு பயணம் சேர்ந்த தொழிலாக இருக்கும். இப்படி ஒரு மாற்று கருத்தான ஒரு அமைப்பு நம்ம ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த தொழில் இதாகும் ஒரு நிலையாக பண்ணுவாங்கன்னா நிலையாக பண்ணக்கூடிய அமைப்பு, நிலையும் நிலை அதாவது ஸ்பீடும் நிலையும் கலந்து கலந்து வருங்க. அந்த மாதிரி தன்மை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இன்னும் எவ்வளோ இருக்குது? அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அடுத்து என்ன சாரம் இருக்காங்க? மிருக சீட சாரத்தில் ராகு பகவான் தசாபதி நேரத்தில் என்ன பலன் கொடுப்பாருங்க. அப்போ மிருக சீடங்க பார்த்தீங்கன்னாக்கா 8 சம்மந்தப்படுது. அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 சம்மந்தப்படுது, 7 சம்மந்தப்படுறாரு. அப்போ 8 சம்மந்தப்படுறாங்க, 2 7 சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்துக்காக நம்ம ஊர் விட்டு ஊர் போகிறது பார்த்தீங்களா. குடும்பத்துக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு பாதுகாப்பு கலசம் போகலான்னு நினைக்கிறது பார்த்தீங்கன்னா முன்னேற்பாடாக, அதாவது பார்த்தீங்கன்னா ஏதோ நம்மளை தாக்கிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வலை மாதிரி போட்டுக்கணும்னு நினைக்கிறது. அதே பார்த்தீங்கன்னா அடுத்த ஜாதிக்காரங்க இதர ஜாதிக்காரங்க பழக்க வழக்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெருப்பு சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி அமைப்பில் வரும். அதை பேச்சு கொடுத்தீங்கன்னா சொன்ன டைம் காப்பாற்ற முடியாது. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உடம்பும் மண்டை இதெல்லாம் சூடாக இருக்கிற அமைப்பில் இருக்கும். வாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பல் வேர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு ஏற்படுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதாவது மனைவிக்கு நம்மளுக்கு கூடயே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். இல்லை சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பெண்கள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா மனைவி விஷயத்தில் பெண்கள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செலவினத்தையும் சின்ன ஒரு இக்குகளும் பேர்களும் கிடக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துருங்க. இன்னும் எவ்வளோ சொல்லாங்க. இதுபோல் பயணிச்சு போய் சிறப்பு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.